அமெரிக்காவுக்கு புதிய பாதையை வகுக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது என அந்நாட்டு அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்ப் போட்டியிடுகிறார். தற்போதைய துணை அதிபரான கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதுவரையில் நடைபெற்ற பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் கமலா ஹாரிஸ் முன்னிலையில் உள்ளார். இந்நிலையில் சிகாகோ நகரத்தில் நடைபெற்ற ஜனநாயக கட்சியின் 3 நாள் மாநாட்டில் கமலா ஹாரிஸ் நிறைவு உரையாற்றினார். அப்போது கட்சி, இனம், பாலினம், மொழி என அனைத்து எல்லைகளையும் கடந்து அமெரிக்க அதிபர் தேர்தல் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டதை முறைப்படி ஏற்றுக்கொள்வதாக அவர் கூறினார். கடந்த கால கசப்புகள், சந்தேகங்கள் மற்றும் பிரிவினைகளை புறந்தள்ளுவதற்கான வாய்ப்பு இந்த தேர்தல் மூலம் கிடைத்திருப்பதாக கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார். புதிய பாதையில் அமெரிக்கா முன்னேறும் வாய்ப்பு நம் முன் உள்ளது என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். டிரம்ப் அதிபராக இருந்தபோது சொந்த நலனுக்காக மட்டுமே தனது எல்லைகளற்ற அதிகாரத்தை பயன்படுத்தினார் என கமலா ஹாரிஸ் குற்றம் சாட்டினார். டிரம்ப் மீண்டும் அதிபரானால் ஏற்படும் விளைவுகள் மோசமானதாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்தார்.